வணக்கத்திற்குரிய அருள் திருப்பேராயர் அந்தோணிச்சாமி சபரிமுத்த ஒரு வேலை அன்பு மரியாதை நிமித்தமாக வந்து சந்திக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த ஆயரையும் அவங்க பொறுப்பேற்ற பிறகு வந்து சந்திச்சு அன்பை பகிர்ந்துவிட்டு சென்றார் அதே மாதிரி ஒரு வழக்கமான ஒரு சந்திப்பு தான் ஒவ்வொருவரும் புதிதாக பொறுப்புக்கு வரும்போது அவங்களை சந்தித்து நம்மளுடைய அன்பை பரிமாறிக்கொள்வது எனக்கு வழக்கம் அதனால இம்முறை வணக்கத்திற்குரிய ஆயர் அவர்களை சந்தித்து என்னுடைய அன்பையும் நல விசாரிப்பையும் பகிர்ந்து வந்து வேறு எதில் ஒன்று அமைதிப்படுத்துங்க இல்ல தள்ளி நில வெளியில வேற தமிழக காலத்துல ஒரு நோ தேர்தலுக்குன்னு ஒவ்வொரு மாதம் இருக்கையில தேர்தல் களம் தூக்கு பிடிச்சிருக்குது இல்லம் தேடி உள்ள நாடி தமிழகத்தை மீட்போம் அப்படிலாம் போயிட்டு இருக்குது நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த பயணம் தமிழகத்தை மீட்போம்னா யார்ட்டையும் அடமான வச்சிருக்கீங்கள மீட்பம்னா யார்கிட்ட இருக்கு அடமானமா மீட்க இவள்னால மீட்காம என்ன பண்ணிட்டு சொல்லுங்க இங்க பாருங்க சும்மா ஏதாவது தெரியுதுன்றது வசனமா வேண்டியதா இல்லம் தேடி வீடு தேடி அரசு ஓரணியில் ஓர் ஓரணியில் எதுக்கு திரள்வோம் ஜிஎஸ்டி எதிர்த்து போராடவா இல்ல நீட்டு தேர்வை ரத்து பண்ணவா இந்த காவிரி நதிநீர் உரிமை திறவா இந்த கச்சத்தீவை ஓர் ஓரணியில் திரண்டு போராட போறோமா தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் எதுல போராடி எதுக்காக போராடி எதுக்காக வெல்லுது தொகுதி சீரமைப்பு தமிழ்நாட்டில் தொகுதியை சீரமைக்கிறேன் நாசம் பண்ணதே ஐயா கருணாநிதி எந்த சமூகத்துக்கும் ஒரே இடத்துல குவிந்து வாக்கு இருக்க கூடாது போயிட்டு உங்களுக்கு தெரியாதா புதுக்கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இருக்குல்ல அதுக்கு அதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களா அதுக்கு இருக்காங்களா எல்லாத்தையும் சிதைச்சு அவர் தான் அவங்க சீரமைப்பை பத்தி பேசுறாங்க இந்த நாட்டில் விடுதலைக்கு முன்னாடி நீங்க இருந்தீங்க முப்பது கோடி இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு இன்னைக்கு நூற்றம்பது கோடி இருக்கும்போது அதே ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் தான் இது அது ஆறு தொகுதியா இல்லாம மூணு தொகுதிக்கு மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னு கொண்டு வான்னு ஏன் பேச முடியல ஏன் பேச முடியல ஏன் அதை கொண்டு வர முடியல சும்மா ஓரணியில் திரளும் ஓரணியில் திரளா எதுக்கு மொத்தமாவே திரளவோம் எந்த நோக்கத்துக்காக போராட போகிறோம் தமிழ் ஆட்சி மொழியா வரப்போகுதா சொல்லுங்க நீங்க வீர்னு பாருங்க முதலமைச்சர் வங்க அப்படி ஆதரிச்சு பரிந்து பிரிந்து பேசுறது ஏன் மொழியில அங்க ஒரு கடினம் வர மாட்டேங்குது ஒன்றிய அரசிடத்திருந்து அது இந்தி இங்கிலீஷ்ல தான் வருது இவங்களே இப்பதான் தமிழில் அரசாணை அனுப்பப்படும் அரசாணை வெளியிடப்படும் இவங்களே எதுக்கு உரணியில் தரலனோ எல்லாரும் கூடி மடைய வெட்டி விற்பமா கூடி கொள்ளையடிப்போமா கூடி லஞ்சம் விருப்போமா கூடி குடிப்பம்மா டாஸ்மார்க்கு திறந்து வச்சு எதுக்கு ஓரணி கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்வா தமிழகத்தை மீட்போம்னா அடமானம் இருக்கா யார்ட்டையும் நகையை மீட்கணும்பா வீட்டை மீட்கணும்பா அடமானம் வச்சுட்டோம்ப்பா அப்படி எங்கேயே நாட்டை கொண்டு எங்கே அடமானம் வச்சுங்க சொல்லுங்க அதையாவது சொல்லி சொல்லுங்க ஏதோ வார்த்தை இருக்கு மீட்க வேண்டும் காக்க வேண்டும் மொழியை காக்க இனத்தை காக்க மண்ணை காக்க அப்படின்னு மண்ணையே உங்ககிட்ட தாங்க இவெல்லாம் என்ன பண்ணீங்க நாங்க தான் மண்ணல்லி வித்துக்கிட்டு இருந்தோம் மொழியை காக்குறீங்களா எங்க இருக்கு மொழி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் அதன் தெருக்கல்ல தெருக்கல்ல இருக்கா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் சொன்னீங்கல்ல தெருக்கல்ல இருக்கா இதுக்கு தானே சங்கம் வச்சு நான்காம் தமிழ் சங்கம் வரைக்கும் என் பாட்டேன் பாண்டித்துரை தேவர் வரைக்கும் வச்சு வளர்த்து இதுக்கு தானே

சுதந்திர பசி கொண்ட மக்களை சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறது வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் என்றாம் பாட்டன் எங்க தலைவர் சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறது எனக்கு இருக்கிற சோற்று பசி வயிற்று இல்ல சுதந்திர பசி எனக்கு வயிற்று பசி கிடையாது என் இனத்தின் வரலாற்றின் பசி என்னோட வருகிறவங்க லட்சி என்னிலும் உறுதியான லட்சிய வருவான் இந்த அற்ப பசவிக்கு பதவிக்கு உங்களுக்கு சொல்லுங்க தற்காலிக தோல்விக்காக நான் நிரந்தர வெற்றியை இழக்க முடியாது தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவி கொள்ள முடியாது ஏன்னா என் தலைமுறை நாசமாயிடும் நான் கட்சி நடத்துறது வேணும் இல்ல இவளுக்குதான் புரியுதுன்னு நினைக்கிறேன் என் முன்னோர்கள் அப்படி செய்யாத வினதுனால நான் இன்னைக்கு முச்சந்தில் இருந்து கத்துறேன் ஆனால் எனக்கும் பின்னாடி வர்ற என் தலைமுறை எங்களை போல தவிச்சு கையேறும் நிலையில் நின்ற கூடாதுங்கிற பெரிய கவனமா நான் இருக்கேன் அதனால நாலு மூணு சீட்ட கொண்டு வச்சுட்டு என்ன பண்ணுவேன் சரி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன் நீங்க கேட்டீங்க கூட்டணி வச்சு பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏ எம்பி எல்லாம் போனாங்களா அவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச ஒரே ஒரு சேவை செய்ய நான் கேட்கறத சட்டசபையில சட்டமன்றத்துல பாராளுமன்றத்துல பேசுவதை விட மக்கள் மன்றத்துல பேசுறதுக்கே கோடி செய்திருக்கு அங்க போனவங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்க ஆஹ் அத நீங்க நீங்க சொல்றீங்கலாம் அதை இப்படி சொல்லுங்க மக்களுக்கு அவன் குரல் அங்க போகணும் அப்ப வலிமையா இருக்கும்னா நெல்லை வச்சா அனுப்பணும் புரியுதா அது என்னை போய் நீ போது கொடு என்னையும் கொண்டு போய் ஒன் ஆர் பார்ட்டி ஆக்கிட்டு நான் நம்பர் ஒன் பார்ட்டியாக ஆக வந்துருவேன் நீங்க ஒன் பார்ட்டி ஆகி இப்ப பாருங்க ஒரு இது நடக்கும் பாருங்க இவர் எப்ப எந்த கட்சியோட போவார் இவர் எங்க போவாரு இவர் யாரோட போவாரு அந்த இதுல சொல்லல அன்னைக்கு அவரை வச்சிருந்தாரு இன்னைக்கு இவரை வச்சிருக்கா அந்த கதையை நடந்துகிட்டு பிசினஸா எந்த சித்தாந்தத்தை காப்பாத்த நீங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சீங்க ஒரு நாள் இங்க இருக்கீங்க ஒரு நாள் இங்கிட்டு போறீங்க சீட்டு உங்க இலக்குனா எப்படி மக்களின் நலன் சார்ந்த அரசியல் இருக்கும் என்னைவாத விட்டுருங்க என்னை எதுக்கு போய் யார் அடிச்சாலும் தாங்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்ல அதுக்கு என்னையவா விட்டுவிங்க என்ன நடக்குது தமிழ்நாட்டுல வாக்காளர் லட்சம் வட இந்தியர்களை ஒரு தகவல் சேர்ப்பாங்க இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை வட இந்தியர்கள் வருவதில் என்ன தவறுன்னு ஐயா வேலுமணீஸ்வரில் அது கொடுக்குறது ஒன்றும் தப்பு இல்லைன்றாரு திமுக அதை பத்தி பேசாது திமுக இந்தியர்களின் வாக்கை வாங்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி எழுதிட்டு பேசிக்கிட்டு சிந்திச்சுட்டு அவங்க கேட்க மாட்டாங்க திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவன் போக சொல்ல மாட்டான் இது என் நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான் என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான் என் நிலம் என் வளம்னு அவர்கள் பேச மாட்டார்கள் பேச மாட்டார்கள் பன்னெடுங்காலமாக வலி தாங்கி அடிதாங்கி வலி தாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இமயவரை இருந்தேன் நான் எப்படி காலடியில் காலடியில குறுகுனு நான் இருந்தேன்னு சொல்றது பெருமைக்கு அரசியல் அறிவாசன அம்பேத்கரே சொல்றாரு அதை அதே மறுக்கிறீங்களா தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன் தான் என்று ஹார்ட்வேல் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப் ரிச்சர்ட் மார்டினும் ஆய்வு கட்டுரை எழுதி வெளியிட்டு அதை யாராவது மறுக்கிறீங்களா இமயத்தில் கொடிய நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சாரலாத ஊரா நாட்டில் பாட்டை நட்டானா அப்ப இவ்வளவு தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில் குறுகு காரணம் இந்த பண்பாட்டு படையெடுப்பு இந்த படையெடுப்பு தான் நீ மெதுவா இந்தி திணிச்சு மெதுவா இந்திய திணிச்சு இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா இருக்க ஏற்கனவே தெலுங்கு பேச மக்களுடைய இன்னொரு மாநிலமா இருக்குது அது தெலுங்கானா ஆந்திரா தெலுங்கானா இது தமிழானா இன்னும் கொஞ்சம் நாளா அவன் வருவான் ஒன்றரை கோடி வந்துட்டான் நீ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது தவறு தவறலைன்னு அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய இந்த நிலத்தினுடைய அரசியலையும் அதிகாரத்தை அவன் தீர்மானிப்பான் இப்பவே பெருந்துறையில எந்த ஆளு நிறுத்த வெள்ள முடியாது கோவை தெற்குல அவன் ஓட்டு போட்டா தான் வெள்ள முடியும் அப்போ அவன் அவன் வந்து எழுதி வச்சுக்கிறாங்க அவன் முழுக்க பிஜேபி ஓட்டர்ஸ் தான் அதுதான் திட்டமிட்டு இந்த பத்து ஆண்டுகள் அவங்க நடத்துறாங்க இப்ப நான் செய்யறாங்க யார் வேணா வரலாம் யார் வேணாலும் போகலாம்னா அப்படி நிலைமை எனக்கு அதர் ஸ்டேட்ல இருக்குதா மத்த மாநிலத்தில் இருக்கா எனக்கு நான் எஸ்சி கர்நாடகாவில் நான் எஸ்சியில் இருக்கேனா மகாராஷ்டிரால நான் எஸ்சியில் இருக்கேனா நான் ஓபிசியில் இருக்க அதர் பேக்வர்டு கம்யூனிட்டியில் இருக்கேன் எப்படி இது இங்கே வரவனெல்லாம் ஏசியில் இருந்துக்குருவா பிசியில் இருந்துக்குருவா எம்பிசியில் இருந்துக்குருவா என் இடத்த பூரா நீ எடுத்துக்குருவா அப்போ நான் தெருவில் தான் தெரியணும் இந்தியாவிலே அதிக நச்சாலைகள் இருக்கிற மாநிலம் எது எது சொல்லுங்க இந்தியாவிலே அதிக கடன்பட்ட மாநிலம் எது ஊழல முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எது நீ பேச முடியாது நீ வட இந்திய வெளியில போக சொல்ல முடியாது நீ முதல்ல நீ முந்தா நாள் வந்த வெளியில வர நாளைக்கு போறேன் பாவேன் உனக்கு எதை பற்றி கவலை இருக்கு இன்னர் லைன் பெர்மிட்டு கொடு அவனுக்கு உள்நுழைவு அனுமதி கொடு வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்க போகும்போது இங்கே இங்கே இந்த போறோம்ல திரிபுரா இந்த பகுதியெல்லாம் போறோம்ல அந்த இதெல்லாம் உள்நுழை அனுமதி எடுத்துகிட்டு தான் நான் போனேன் அது மாதிரி எடுத்துக்க நீ எதுக்கு வர உன் முகவர் யார் உன்னை கூட்டி வந்தது யாரு நீ எந்த மாநிலம் உன்னுடைய அடையாள அட்டன் ஆதார் கொடு சரி வச்சுக்க நீ எந்த வேலைக்கு வந்திருக்க கம்பி கட்டுற வேலை அல்லது சாலை போட வேலை அல்லது வீடு கட்டுற வேலை இல்லை இங்கே தோட்ட வேலை சரி வந்திருக்க எங்கே தங்கியிருக்க இதெல்லாம் எனக்கு பதிவு இருந்தால் தானே ஏடிஎம்ல பல லட்ச ரூபாயை அள்ளிட்டு எடுத்துட்டு ஓட்டினானே அவனை ஹரியானாக்காரன் கண்டுபிடிக்க முடியாது அவனால என் பிள்ளைகளை கடத்தி போய் கடத்தி போய் பாலியல் வன்பு கொண்டு கொண்டுட்டு போறானே அவனை யாருன்னா தெரியுமா உனக்கு ஏன்னா ஒன்று எந்த எதுவுமே இல்லை இப்போ காவல் நிலையத்தில் இந்த பதிவு இருக்கணுமா இல்லையா ஏன் இல்லை ஓட்டுரிமை கொடுக்க கூடாது நாங்க இருக்கிற வரை அது நடக்காது நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு போடும்போது இந்த வேஷம் எதுக்குன்னு தெரியும் ஒரே நாடு ஒரே ரோடு ஆனா ஒரே நாட்டுல இருந்து தண்ணீர் எனக்கு வராது ஒரே நதி இருக்குது அங்கிருந்து தண்ணி எனக்கு வராது கர்நாடகால இருந்து கேரளா இருந்து எனக்கு வராது இது எப்படி கார் ஓடும் நீர் ஓடாது இது எப்படிப்பட்டது கட்டாயம் கேட்பேன் ரெண்டாவது அவனுடைய தேவை என்கிட்ட இருக்காது இல்லை நான் என் பிள்ளைகளுக்கு படிச்ச கல்விக்கு ஏற்ப ஒரு வேலையை உறுதி செஞ்சுருவேன் அரசு வேலையை நானே கொடுப்பேன் நீங்க தனியார் முதலாளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு ஐநூறு பேர் தேவைப்படுது தானே ஐநூறு பேர் நான் பாருங்க நான் எனக்கிட்ட பதிவு பண்ணி வச்சு கவர்மெண்ட் வேலையாக்கிடுவேன் நான் நீங்க எனக்கிட்ட பதிவு பண்ணணும் என் அலுவலகத்துல ஐநூறு பேர் எனக்கு என் தொழிற்சாலையில் வேலை செய்ய ஐநூறு பேர் வேணும் பெண்கள் ஆண்கள் இவ்வளவு கல்வி தகுதி இவ்வளவுனா என்கிட்ட பதிவு இருக்கும் நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன் என் பிள்ளைகளுக்கு மது கிடையாது தரன் தரன் திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுத்து ஒழுக்கமாக வளர்த்து வச்சிருப்பேன் நீங்க வந்துடணும் வந்தோன்னே வேலை செய்யணும் மாச நீங்க சம்பளத்தை என்கிட்ட கட்டிடணும் நான் என் பிள்ளைகள் கொடுத்துருவேன் ஒரு உழைப்பின் தேவை அப்படி இருக்கு உழைப்பிலேருந்து என்னை வெளியே திட்ட சோம்பி உட்கார வச்சு இலவசத்தை கொடுத்து நூறு நாள் வேலை திட்ட கிழிச்ச வேலை திட்டம் கொடுத்து நீ நூறு நாள் வேலை திட்டத்தில் இத்தனை ஆண்டுகளை நட்டு வச்ச மரக்கண்டு எத்தனை தூர்வாரண குளம் எத்தனை சீரமைச்ச சாலைகள் எத்தனை உன்னால் சொல்ல முடியுமா மரக்கண்ட நட்டு வச்சிருந்தா எத்தனை கோடி மரம் இந்த பூமியில் நடப்பட்டிருக்கும் என்ன வேலை கொடுக்குற நீ மனித உடல் ஆற்றலை அறிவாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்காம சோம்பி உட்காரு காசு சொல்லி நீ எத்தனை நாளைக்கு கொடுத்துருவே நீ நூத்தம்பத்தாறு லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்க இந்தியா கடங்காரப்ப என் ஆடுது இது வளருது வளருது வாழுதுன்னு சொன்னா காதல நீ கேட்டு சுத்தி தர நீ பைத்துக்கார மாதிரி அப்படி வேலை கொடுத்துருவேன் என் பிள்ளை வேலைக்கு வந்துட்டானா இவன் தேவையில்லை நான் வந்தவன போறானாலு திருப்பி அப்படியே இருக்கணும் அப்ப தேவைன்னா இன்னும் உள்நுழைவு அனுமதி கொடு உள் நுழைவு அனுமதி எவ்வளோ காலம் இருப்ப மறுபடியும் புதுசாக பதிவு பண்ணணும் தேர்தல் வருதான் அங்கே போய் ஓட்டு போட்டு வந்து இங்கே வேலை செய்யணும் அவங்களும் வட மாநிலம் அப்படின்னு சொல்லு இங்கே வந்து ஓட்டு போட்டு போட்டும் என்ன கெட்டு போச்சு என்ன கெட்டு போச்சு கேரளால பதினஞ்சு ஆண்டுகள் நீங்கள் போய் குடியிருந்தா தான் உங்களுக்கு குடும்பத்தையே கொடுப்பாங்க நீ சொல்லுப்பா அவங்களுக்கு

அது இங்க வந்து இந்த ஆர்வடமா நீங்க பார்க்காதீங்க மக்கள் வந்து சொல்லுவாங்க இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும் இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும் மக்களுக்குள்ள விழிப்புணர்வு அரசியல் தெளிவு புரிதல் வந்து ஒரு விழிப்புணர்வு ஒரு கிளர்ச்சி ஒரு எழுச்சி உணர்வு ஏற்பட்டா அவன் முடிவு பண்ணுவான் எவன் ஆட்சி அமைக்கணும் திமுகவை அதிமுக ஒரு தலைமை கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்தணும்னு பேசுறதும் திமுக ஒரு தலைமை வந்து பிஜேபி விடாம வீழ்த்தணும்னு பேசுறதும் ரொம்ப வேடிக்கையானது கூட்டணி கட்சிகளால் தலைவர்களால் ஒருத்தரை வீழ்த்தி ஒருத்தரை வாழ்த்துறதல்ல மக்கள் மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வு இருந்தது டேய் இவங்கள ஒழிக்கணும்டான்னு நினைச்சா ஒழிப்பான்னு நினைச்சா வேணும் இந்த நாட்டில் நான் சொல்றேன் உங்களுக்கு திமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்ல அதிமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை திமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு அதிமுக போட்டாங்க மறுபடியும் இன்னொரு தடவை அதிமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு திமுக போடுறான் பிசாச விவாகரத்து பண்ணிட்டு பேய ஒரு அஞ்சு வருஷம் கல்யாணம் பண்றான் ஐயோ அப்படின்னு பேய விவாகரத்து பண்ணிட்டு மறுபடியும் பிசாச கல்யாணம் பண்றான் ஒரு குற்றம் பண்ணிடுறாங்க ஒருத்தன் மன்னருக்கு முன்னாடி போய் நிறுத்திடுறாங்க இந்த தண்டனை ஐம்பது சவுக்கடி இல்லைன்னா நூறு மிளகாய் சாப்பிடணும் அவன் என்ன சொல்றான் சவுக்கடி ரொம்ப கடுமையா இருக்கு நான் மிளகாய் சாப்பிட்றேன் மன்னரேன்றான் சாப்பிட்றான்னா பத்து மிளகாய்க்கு மேலே கடிக்க முடியல நாக்கு எரியுது கண்ணு இல்லை தண்ணி கொடுத்து தாங்க முடியல நான் நான் சவுக்கடியே வாங்கிக்கிறேன் சரி நடக்கட்டும் அப்படின்றாரு சவுக்கடி வாங்குறான் பத்து அடிக்கு மேலே வாங்க முடியல சார் பிஞ்சு சத்தமா ஓடுது மண்ணா என்னால் முடியலை நான் மறுபடியும் மிளகாயே சாப்பிட்றேன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மிளகாய் கடி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சவுக்கடி இதான் என் இனத்துக்கு கிடைச்சிருக்கிற புரியுதா உங்களுக்கு இதுல மாறணும்னா திமுகங்கிறது ஒரு தீய ஆட்சி ஒத்துக்குருவோம் ஒழிக்கணும் யாரை வச்சுன்னு சொல்லு தீமை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க நபிகளாட்ட போய் தீமை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும் நபிகள் நாயகம் அலைக்குசலம் அவர்கள் சொன்னது நபி தீமையை நன்மை வச்சுதான்டா ஒழிப்பேன் நேர்மையை வச்சுதான்டா ஒழிப்பேன் திமுகவை அதிமுக வச்சு எப்படி ஒழிப்பீங்க அப்புறம் இந்த தீமையை எந்த தீமையை வச்சு ஒழிப்பீங்க நெருப்பை நெருப்பை வச்சு எப்படி அனுப்பிங்க ஒரு தண்ணி வேணும்ல அது யாரு அத கிளம்பும் அதெல்லாம் நீங்க பொருட்கள் இங்க வந்துங்க ஒருத்தர் வரும்போது நீங்க ஒரு நேர்காணலுக்கு வர்றீங்க ஒரு ஒரு தேர்வுக்கு வர்றீங்க வரும்போது அது இன்ட்ரீன்னு சொல்றோம்ல வர்றீங்க வரும்போது இன்னொரு மகன் நான் இன்னாரு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க கேட்கலாம் அவ்வளவுதான் என்ன பதில் சொல்றீங்க என்ன கருத்து துவக்கிறீங்க அதை வச்சு தான் அவங்க வெற்றி இப்போ ஒரு திரைப்புகள் வந்து எங்களை போல பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு என்ன சொல்றது ஒரு வெளிச்சம் இருக்குது டக்குன்னு வெளிச்சம் இருக்குது தொலைக்காட்சியில எங்களை காட்டுறதை விட அவங்களை காட்டுறது அதிகம் உங்களுக்கு தரவரிசையில அவரை பற்றி செய்தியப்பட்ட பார்வையாளர்களை நீங்க நினைக்கிறீங்க இது தவறில்லை ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக எவ்வளவு தூரம் யாரா இருந்தாலும் நின்று போராடுற வச்சுதான் அரசியல் எதிர்காலம் இருக்கு அப்படிதான் விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா பிரமலதாஸ் ஒரு இருபத்தி அஞ்சு லட்சம் பேருனாங்க சொல்றாங்களோ தொடர்ந்து அவரால் போக முடியாம எங்க கூட்டணிக்குள்ள போனாரோ அப்ப அந்த வாக்கு விழுக்காடு பத்து புள்ளி அஞ்சு வச்சு இருந்தவர் சரசரண அண்ணன் கமல்ஹாசன் வரும்போது என்ன நடந்தது யாராவது நான் போட்டியிடுறேன்னா சொன்னீங்களா திமுக அதிமுக மக்கள் நீதி மையம் திமுக அதிமுக மக்கள் நீதி அமமுக கூட சொன்னீங்க என்னை முக்க கூட முக்கல்ல என்னை சீமான் நான் தமிழர் கட்சி போட்டிடுதுன்னு கூட சொல்லுது ஏன்னா காட்டுட்டா உங்களுக்கு காட்டுட்டா பத்திரிக்கை இல்ல மற்றும் பலரில் தான் நான் இல்லை மற்றவை மற்றவை மற்றவையில் தான் ரொம்ப நாள் இருந்தோம் தான் எங்களை வச்சுருப்பாங்க இப்போவும் கூட அதுதான் இதனால வர்றது பிரச்சனை வந்து எந்த கோட்பாட்டுக்காக வரு மாற்று எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று கொள்கை எந்த இருந்து மாறுபட்ட கொள்கை திருப்பி அதே பெரியார் திருப்பி அதே அண்ணா வழியா திமுக வீழ்த்தணும் அண்ணா வழியில போய் அண்ணா வழியில தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு அது ஒரு வருஷமா அவருக்கு பின்னாடி போய் எப்படி வீழ்த்த முடியும் வேற கொள்கையை வச்சு அவருக்கு முன்னாடி போனாதான் அவரோட கண்டை ஒட்டு வீழ்த்த முடியும் அண்ணா வழியில் அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன என்ன வழியில போயிட்டு இருக்காரு சொல்லுங்கப்பா எடப்பாடி ஐயா என்ன வழியில போறாரு அவங்க எல்லாம் அண்ணா வழியில் போறாங்க நான் எங்க அண்ணன் வழியில போறேன் எங்களுக்கு எங்கள் தலைவன் புறபாகரன் அவன் மொழிதான் கீதை அவன் வழிதான் பாதை இன்னும் வழி அதிகமாக போடுவேன் நான் வரவேற்கிறேன் போடட்டும் அப்பாவது எங்களுக்கு அறிவுறுதான்னு பார்ப்போம் அவன் சொல்றான் இந்தியாவின் சந்தையை என் நாடு என் தேசம் இருக்கேன் அவனுக்கு சந்தையா இருக்கு அவன் சொல்றான் ரஷ்யாவோட வர்த்தக ஒப்பந்தம் போடாதே நீ யார்ரா இந்திரா காந்தியா இருந்தா நீ சொல்லிருப்பிய சொல்லுங்க அந்த நாட்டில் போய் பேசிட்டு வந்தது அமெரிக்கால போய் பேசிட்டு வந்தது நீ வந்து என் நாட்டு பாதுகாப்புல நீ தலையிடாத அந்த மாதிரி தலைவர்கள் இப்ப உண்டா நீ என்னைக்கு தனியார் மயம் தாராளமயம் உலக மயம் லிபரலைசேஷன் குளோபலை ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டியோ அன்னைக்கு முடிஞ்சிட்டது வேர்ல்ட் ஆர்கனைசேஷன் அவை உலக வர்த்தக அமைப்பு என்ன சொல்லுதோ அதை நீ கேட்குற ஆளாக ஆகிட்ட அப்புறம் அவன்கிட்ட கையெழுத்து போட்டு கடன் வாங்கிட்டு நீ அவனுக்கு நீங்க நிக்கிற மாதிரி கைகிட்டிதான் வேலை செய்ய முடியும் இப்போ அவன் இதுன்னு சொல்லுவான் இதுக்கு மேலே சொல்லுவான் இப்போ என்ன அமெரிக்காவை எடுத்து போரிட புரியல

காரணம் நூல் விலையேற்றம் மின்கட்டண உயர்வு அப்போ உங்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய நெசவு முறை அது எல்லாமே அழிஞ்சிருச்சு இப்போ எந்திரத்தை வந்து சீனாவிலிருந்து இறக்குறான் அப்படின்னா சுத்தமாக அங்கங்க ஏதோ செஞ்சு பிழைச்சிக்கிட்டு இருந்த என் மக்களினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் செத்துரும் நாங்கள் வேற வழியே இல்லை எங்களுக்கு இப்போ அதில் வந்து சொத்து வரி ஏற்றம் மின்வரி ஏற்றம் மின்சார கட்டண உயர்வுலாம் ஏற்கனவே எங்கள் மக்களை வந்து கடனாளிகளாக்கி மிகப்பெரிய துயரத்தை தள்ளிடுச்சு இப்போ இந்த நிலையில் அவங்க யாருமே இல்லை இப்போ இப்போ பேசணும் இப்போ அதை ஆறுப்புக்கோட்டையில் ஏழாம் தேதி அப்புறம் பத்தாம் தேதி துப்புரவு பணியாளர்கள் உண்ணாவிரது இருக்க பாருங்க அவன் வந்து அப் எங்கூட வந்து இரு இரு உங்க கூட வந்து நான் போராடி நான் போராடுறேன்னு எங்கூட வந்து நில்லுன்ட்டு பத்தாம் தேதியான தொடர் போராட்டமாக இருக்கிறதுனால அவங்க போராட்டத்தில் பங்கேற்க முடியல பத்தாம் தேதி அவங்களுக்காக போராடுறேன் அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி என்னுடைய என் வரலாற்று என்னுடைய பாட்டனுடைய கோனேரி கோன் கோட்டைய நீ எப்படி நீ மராட்டிய மன்னர்களின் படைத்தளம்னு நீ சொல்லி அறிவிப்ப மராட்டிய கோட்டைன்னு எப்படி சொல்லுவேன் கோணேரி கோன் கோட்டை மீட்பு போராட்டம்னு வச்சிருக்காது போராடுவேன் என்ன யுனோஸ்கோ சொல்லிட்டு அவன் கோட்டையாயிருமா என்ன முந்நூறு ஆண்டுகள் எங்கள் பாட்டை ஆனந்த கோணம் அவன் மகன் கிருஷ்ண கோணம் அவன் மகன் கோனேரி கோணம் அன்றுதான் இதில் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு குப்பம் இருக்கு அதுக்கு பேர் என்ன தெரியுமா கோனேரி குப்பம் கோட்டைக்கு பேர் மராட்டியன் கோட்டை தேசிங் ராஜா கோட்டை இருந்தான் அதுக்கு போய் ஒரு சண்டைய போட்டேன் அப்புறம் அதை விட்டான் இப்போ திடீர் மராட்டிய மன்னன் ஒன்று போய் போடணும் மராட்டியம் கோட்டையா தான் செட்டில் ஆகும் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இது மரங்களின் மாநாடு நடக்குது தொடர்ச்சியா வேலை இடையில அந்த டிஎன்பிசி எழுதி பதிமூணு லட்சம் பேர் வெளியே நிற்கிறான்ல அவனுக்கு வேலை வாய்ப்புக்கு ஒரு போராட்டம் எங்களுக்கு இது தவிர வேலை வேற வேலை என்ன இருக்கு நாங்க ரோடு ஷோ நடத்த முடியாது ரோடு அப்புறம் நின்றுக்கிட்டு ஊர் ஊரா போய் மக்கள் பேர் நடை நட மக்களை சந்திக்க போறார் வேற தானே ரொம்ப மகிழ்ச்சி